ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஃப்தார் ஸ்பெஷல் மந்தி பிரியாணி பாருங்களா. இது பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டிலே செஞ்சீங்கன்னா வீடே மணக்கும். அந்த அளவுக்கு வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொகபத் கப்சா பிரியாணி. அரபிக்கில் செய்கிற ஒரு பிரியாணி தான் இது. இதோட டேஸ்ட்டு பார்த்தா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மசாலாலாம் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. நான் சிக்கன் கியூப்பு எனக்கு டேஸ்ட்டு பிடிக்குன்றதுனால சேர்த்துக்கிட்டேன். இந்த பிரியாணிக்கு நீங்கள் அதை சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அரபிக் ஸ்டைலில் ஒரு சூப்பரான பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் அரபிக் முகமத் கப்சா பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ரெண்டு கிலோ சிக்கனை இங்கே பாருங்கள், பீஸை எதுவும் கட் பண்ணாமல் ரெண்டாக அங்கே பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கிலோ எடுக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்க்குறேன். போங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நாலு நாலு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பைசஸ் எல்லாம் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே எட்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு உப்பு சேர்க்காமலே வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரும், அது வரையில வதக்கிக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா வெங்காயத்துல இருந்து தண்ணி இறங்கி வந்து அந்த அளவுக்கு கலர் மாறாது. நீங்கள் வதக்கும் போது வெங்காயம் கோல்டன் கலரில் இருக்கணும். இப்போ வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கழுவி மாற்றி வச்சிருக்கோம்ல சிக்கனை உள்ளே சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு ட்ரை லெமன் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த ட்ரை லெமனையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே பூண்டை அங்கே வருங்க, இந்த முன்னாடி இருக்கிறதும் பின்னாடி இருக்கிறத கட் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நான் நாலு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூண்டை சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு பதினாறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ணலை, காரத்துக்காக இல்லை, இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் சிக்கன் கியூப் எடுத்திருக்கேன். ஆறு சிக்கன் கியூப் எடுத்திருக்கேன். இது சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் சேர்க்குறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இல்லைன்னா சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, விட்டுடுங்க. ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மிளகாத்தூளை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மல்லித்தூளும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மிளகு தூளும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மந்தி மசாலா எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே தான் இருக்கும். வேணுன்றவங்க சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி. அப்படின்னா ரெண்டு கிலோ எடுத்திருக்கேன். எட்டு கிலோ எட்டு கிளாஸ் அரிசிக்கு பதினாறு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் அந்த அளவுக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம சிக்கன் கியூபு சேர்க்கறதுனால இதில் உப்பு இருக்கும். அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கல. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நம்ம சேர்த்த சிக்கன் நல்லா வெந்து கொதிச்சு வரும். அது வரையில வேக விடுங்க. இப்போ பாருங்க, தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு படிச்சிங்களா. இப்போ நாம் சேர்த்த சிக்கன் கியூபு நல்லா கரைஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் சாதத்துக்கும் சேர்த்து தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி சிக்கன் நல்லா வெந்து வரும். அது வரையில வேக விடுங்க. இப்போ பாருங்க, சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வெந்தாவே போதும். இப்போ சிக்கனை மட்டும் வெளில எடுத்துக்கோங்க. சிக்கன் நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி உடையாத மெதுவாக எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எடுத்துக்கோங்க. சிக்கனை வெளில எடுத்துட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. சிக்கனை மாற்றி கொடுத்துட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கோங்க. நான் ஜீரக சம்பா அரிசி ரெண்டு கிலோ நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நம்ம சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம சிக்கனை மாற்றி கொடுத்தோம் பார்த்தீங்களா. சிக்கனை லைட்டாக பட்டர் சேர்த்து இது நல்லா வறுத்து எடுக்கும்போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பட்டர் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு பட்டர் விருப்பம் இல்லைன்னா சன்ஃப்ளவர் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பட்டர் சேர்த்து பட்டர் நல்லா உருகிடுச்சு. நம்ம மாற்றி வச்சுருக்கோம்ல சிக்கனை இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷத்துக்கு சிக்கனை மாற்றி மாற்றி கொடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்கும் போது லைட்டாக இந்த மாதிரி இடையில இடையில பட்டரை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா கலர் மாதிரி சிக்கன் நல்லா வறுந்து வரும். பட்டர் தான் சேர்க்கணும்னு கிடையாது. சன்ஃப்ளவர் உங்களுக்கு விருப்பம்னா சன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. எனக்கு பட்டர் ரொம்ப பிடிக்கும், அதனால தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலர் மாதிரி சிக்கன் வறுந்து வரும், வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு சைடும் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம பட்டர் சேர்த்தோட இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா கலர் மாதிரி வறுந்து வந்தது போதும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சிக்கனை நல்லா வறுத்து எடுத்துன்னு வந்திருக்கோம்ல, இப்போ இந்த சிக்கனை உடையாமல் மெதுவாக இந்த மாதிரி சாதத்தோடு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சிக்கனை வறுத்துட்டு பட்டரை மாற்றி வச்சுருக்கோம்ல, பட்டரையும் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி இந்த மாதிரி மூடி போட்டு மூடினீங்கன்னா நம்ம சிக்கன் நல்லா வறுத்துட்டு பட்டரெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது சாதத்தோடு இறங்கி இதோட வாசனையும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்முலி வச்சுக்கோங்க. இதுவே நீங்கள் ஸ்டவ்வாக இருந்தால் லோ ஃபீல் வச்சுக்கோங்க. அடுப்பாக இருந்தால் விறக வெளில எடுத்துட்டு அதிகமாக நெருப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ தம்முலேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, திறக்கும் போது அந்த அளவுக்கு நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வாசனையே சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனை மாற்றி கொடுத்துக்கோங்க. சிக்கனை மாற்றி கொடுத்துட்டு இப்போ சாதத்தை மாற்றி கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. சூடாக இருக்கவே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. சூடு ஆறிடுச்சுன்னா அந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். வாசனையும் டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.